நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய பேச்சை வைத்து திராவிட கூட்டம், திராவிட கும்பல், திராவிட யூடியூபர்ஸ், ட்விட்டரில் இயங்கக்கூடிய அந்த ஹைனாக்கள் ஒட்டுமொத்த கும்பலும் கதறி கொண்டிருக்காங்க. எதனால கதறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், சீமானை பேசினாலே அவங்க கதற ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. என்னத்தையும் எதையாவது சொல்லி சீமானை விமர்சிக்கணுமே, என்னத்தையாவது போடணுமே, கண்டென்ட் எதனா வேணுமே சீமானை திட்டுவதற்கு அப்படின்னு சீமானை சொன்ன ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாக்கியத்தை, ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு அதை பிடிச்சி கதைட்டு இருக்காங்க. என்ன சொன்னார் நான் சீமான் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதை பத்திரிகையாளர் சந்திப்பின் போது, நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பல விடயங்களை பேசியிருக்காங்க. திமுக வந்து போட்டு பொழந்திருக்காங்க. சீமானனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து போகிற போக்கில் நாலு மிதி மிதிச்சாதான் தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். அதனால வீம்புக்குன்னு பிரஸ் மீட் வைத்து திமுக அதெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா, திமுக அதெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமான்னு மக்கள் மத்தியில் அமல்படுத்தி விட்டு போயிறாரு. ஏன்னா மனசாட்சி இல்லைண்ணே, ரெண்டு நாள் ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு விடுமுறை கொடுக்கணே, ஃப்ரீ லீவ் கொடுக்கணே, என்னண்ணே அப்படின்னு நான் சீமான் அவர்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு சரி விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது என்ன அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனாங்க அப்படின்னா, சிவனாட்டம் சிவதாண்டவம் பார்த்துருப்பீங்க, சீமான் தாண்டவம் பார்த்துருப்பீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் போது நீங்கள் பார்ப்பீங்க, என் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சீமானு சொல்லிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு என்ன எதுக்கிட்டு தான் சும்மா பில்டப் போட்டு கொடுக்குறாரு சீமான் அப்படின்னு. டேய், உண்மையிலே ஈரோட்டில் கும்பம் வாங்கினது ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்படி உசுப்பேத்தி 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 விட்டு தாண்டா சீமானை வந்து வெறியாக்கி விட்டு அவர் என்ன போட்டு பொலப்பம் புழக்கிறது உங்களை தேவையாடா? அவர் சும்மா விட சும்மா விட்டா கூட எதா பேசிட்டு போயிடுவாரு. இவங்க வம்புழுத்து வம்புழுத்து தான் ஆனால் சீமான் அவர்கள் வந்து இவங்க அதிக அதிகமாக ப்ரெஷர் ஆக்கி விட்டு தான், டென்ஷன் ஆக்கி விட்டு தான் அவர் இவங்களுடைய தலைவர்கள், தலைவருடைய வரலாறு, இவங்க தலைவர் திராவிட தரப்பு யாரெல்லாம் தலைவர்னு வச்சிருக்காங்களோ அவங்களுடைய வரலாறு என்னங்கிறத வந்து எடுத்து போட்டு மக்கள் மத்தியில் உடச்சி எரிஞ்சிட்டு போயிடாரு. ஏன்டா அவனுக்கு இந்த இந்த எண்ணம்? ராஜீவ்காந்தி மாதிரி பண்ணுறீங்களாடா? இந்த விவாதங்களெல்லாம், இந்த செய்தி ஊடகங்கள் நடக்கக்கூடிய விவாதங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்துட்டு ராஜீவ்காந்தி திமுக அடிப்பதற்கு எல்லா பாயிண்ட்டும் எடுத்து கொடுத்துட்டு கம்முனு இங்கே பாருங்க, இது வார்த்தை வந்து ரொம்ப நாகரிகம் இல்லாதங்க, ஏங்க இப்படிலாம் பேசக்கூடாதுங்க அப்படின்னு அப்படி அப்படின்னு நழுவாப்புல. அது மாதிரி தான் இன்னைக்கு பல பேர் திமுகவை புழக்கணுன்றக்காண்டியே பல பாயிண்ட்ஸ்களை எடுத்து கொடுத்துட்டு பல எதிரிகளை உருவாக்கி கொண்டு இருக்காங்க.
வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மற்ற கட்சிகளுக்கு எப்படி இருக்கும் இல்லையோ, நாம் தமிழர் கட்சி ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா எங்கள் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அடைவதற்கு ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கு இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு அப்படி கிடையாது. இப்போ விஜய் வராரு அப்படின்னா விஜய் தன்னுடைய வாக்கு வங்கி எவ்வளவு, நம்முடைய அவருடைய பவர் என்னங்கிறத நிரூபிச்சு நிரூபிச்சு ஆகணும். அந்த மாதிரி இடத்துல இருக்கிற அவர் அந்த மாதிரி இடத்தில் இருக்கும் பொழுது அந்த கட்சிக்காரங்க எப்படிலாம் வேலை செய்வாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க நம்பி தான் விஜய் வராருங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இவங்களை நம்பி எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறோம், அப்போ தனியாக நின்னோம்னா ரொம்ப கஷ்டமாயிரும், அதுக்காண்டி தான் கூட்டணி வச்சிருவோம் அப்படின்றக்காண்டி தான் விஜய் தன்னுடைய ஆரம்ப கட்ட கூட்டத்திலேயே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்னு கூட்டணிக்கான கதவை திறந்து வச்சாரு. அப்போ விஜய்க்கு தெரியும் தனிச்சு நின்னோம்னா செஞ்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில அவர் தனிச்சு நிற்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக துண்டு போட்டு அதிமுக வந்து துண்டு போகிற விதத்தில் பல வேலைகளை பண்ணிட்டு இருந்தார். வெளிப்படையாக விமர்சிக்காமல் கடந்து போயிட்டு இருந்தார். அந்த மௌனமே துண்டு போடுவதற்கு ஒரு காரணங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி போயிட்டு இருந்த விஜய் இப்போ அதிமுக பக்கம் துண்டு போட முடியாது. ஏன்னா அதிமுக பாஜக பக்கம் துண்டு போட்டுருச்சு. பாஜக பக்கம் அதிமுக துண்டு போடுறதுனால விஜய் துண்டு போட வச்சு தான் அந்த துண்டை எடுத்து திருப்பி தலையில போட்டுக்கிட்டு அதாவது என் நெஞ்சில் கூடியிருக்கும் அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாப்புல. அதான் உடனே கூட்டணி வச்சோடனே அறிக்கை விட்டாப்புல, அறிக்கை விட்டு என்னங்க பாசிச பாஜக ஓடு பங்காளி ஆயிட்டீங்களே, முன்னாள் பங்காளி அப்படி இப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தாப்புல. அப்போ விஜய்க்கு தன்னுடைய வாக்கு வங்கி என்னங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதிமுக அதிமுக அதிமுகவுக்கு உங்களுக்கு தெரியும் பல மிரட்டல்கள் வந்து பாஜக தரப்புல இருந்து வந்திருக்கும். இல்லைன்னா தனிச்சு நின்னாலும் நம்ம கண்டிப்பாக தோற்று போயிடுவோம். ஏன்னா கூட்டணி நம்ம உருவாக்கணும். ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்களை நம்ம ஒன்றிணைச்சா மட்டும்தான் ஏதோ ரெண்டு மூணு சீட்டாக பிடிக்க முடியுங்கிற அளவுக்கு தான் அதிமுக அன்னைக்கு வந்து நிற்கிது. அதனால வேறு வழி இல்லாமல் பாஜகவோட போயிருச்சு. போயிருச்சா போயிருச்சு. அங்கிட்டு திமுக ஏற்கனவே ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கு. திமுக கூட்டணி மேல திமுக கட்சி மீது திமுக ஆட்சி மீது எவ்வளவுதான் மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் திமுக எதிர்ப்பு வாக்கள் நாளாக சில சிதறும் போது தானாகவே திமுக ஆட்சி வந்துடும். உங்களுக்கு தெரியும். திமுக வேணாம்னு நினைச்சு போட்டா கூட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சிக்காரங்க ஓட்டு காசு கொடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி சில உள்ளடி வேலை பார்த்து எப்படியாவது அதிகாரத்துக்கு வரக்கான வேலையை பார்ப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு இது இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு நின்று, நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று, களத்தில் நின்று, வாக்கு பணம் கொடுக்காம நேர்மையாக நின்று களமாடியே எட்டு விழுக்காடு வாக்குகளை நம்ம கையில் வச்சிருக்கோம். அப்போ இந்த தேர்தல் நமக்கு எளிமையாக தான் இருக்கும். இதற்கு முன்னாடியாச்சும் நம்ம அங்கீகரிக்கப்படாத கட்சி சின்னதை தூக்கி எங்கிட்ட போட்டுருவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நம்ம நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சின்ன மக்களுக்கு தெரிகிற விதத்தில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாக்கு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையில நமக்கு வந்து நிற்கிறோம். அப்போ கூடிய விரைவில் சின்னம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு சிறப்பாக களமாடக்கூடிய ஒரு ஒரு சூழல் நமக்கு இருக்குது. அப்போது இது வரைக்கும் இருந்ததை விட இந்த முறை நமக்கு கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்களும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் போதே பேசியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் ஆட்டத்தை நான் வேற மாதிரி ஆடுவேன், அது எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, வெளியே சொன்னா என்னை பார்த்து காப்பி அடிச்சு விட்ருவாங்க. உண்மை நாம் தமிழர் கட்சி எதெல்லாம் செய்வாங்குதோ தூக்கு தூக்கு வா வா சீமான் சொல்லிட்டாரா, அந்த எங்க சீமான் வரைக்கும் வெளியிட்ட அந்த ஆட்சி வரை புத்தகம் இருக்கா எடுங்க, அதை அதை அப்படியே ஒரு ஜெராக்ஸை போடுங்க, ஜெராக்ஸ் எடுத்து நம்ம அதெல்லாம் செஞ்சு விட்ருவோம், சீமானுக்கு போடக்கூடிய ஓட்டை நம்ம வாங்கிடுவோம். அந்த மாதிரி தான் வேலை பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்போ நம்ம சீமான் அவர்கள் செயல் திட்டத்தை செய்ய போறோம்னு சொன்னாங்கன்னா இவங்க இவங்க அறிவிச்சு விட்டுறது, எதுக்கு சீமானுக்கு இது பண்றீங்க, அதை நாங்களே பண்ணிட்டோமே அப்படிங்கிறது. விவாதங்களை உட்காந்து பேசும்போது ஏ நாங்களே இதை பண்ணியிருக்கோம்ப்பா அப்படின்னு திமுக காரன் பெருமையாக பேசுறது. இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை வரைவுகளை அனைத்தையுமே காப்பீடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கொடுத்த கொள்கையை ஒன்றும் நிறைவேற்றல. திமுக ஆட்சிக்கு வந்த மாதிரி இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு தேர்தல் அறிக்கை கொடுத்த எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிருச்சா? முதல்ல கட்சித்தீவு, டாஸ்மாக்கை மூடுவோம், இதெல்லாம் செஞ்சிட்டீங்களா? நீட்டு எதுவுமே செய்யல. இதெல்லாம் கிளி கிளியும் கிழிச்சிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வைத்து நான் சீமான் அவர்கள் கிழிச்சு எறிஞ்சிருக்காரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம்?
வாயை திறந்து பேசுங்கப்பா யாராவது. காவிரி காவிரி நம்முடைய நதிநீர் உரிமையை பறி கொடுத்தது எந்த காலகட்டத்தில் கேட்டிருக்காரு, பதில் சொல்லுங்க. இதை எவனா விவாத பொருளா மாத்துவானா? சீமானை கொடுத்த பிரஸ் மீட்டில் ஒரு அரை மணி நேரம் பேசுறாங்க, ஒரு மணி நேரம் பேசுறாங்கன்னா ஒரு மணி நேரத்தில் பேசின மக்கள் சார்ந்த கேள்விகளில், மக்கள் பிரச்சனைக்கான கேள்விகளில் அதை எடுத்துக்கொண்டு பதில் கொடுக்கணும்னு எவனா வாங்கினேன்? திமுக ஊப்பிகள் வாங்கலண்டா, அதை பேச மாட்டாங்க. வேற என்னது எதெல்லாம் கிடைக்கும் சீமானை வந்து கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம் தான் பார்க்குறாங்க. நீ எவ்வளவு கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் பெண் நிறுவனத்தை வைத்துக்கொண்டு எவ்வளோதான் பேமெண்ட் வாங்கிட்டு நீ கதறினாலும் கத்துனாலும் மக்களுக்கு தெரியும் யார் மக்களுக்காக உண்மையிலே உழைக்கிறா அப்படின்னு. புரிகிறதா? மக்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியும். குறிப்பாக சொல்லணும்னா வயசானவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இளைஞர்களுக்கு கட்டாயம் தெரியும். சிலர் புரிதலற்றவர்கள் வந்து விஜய் வந்துடுவாரு, விஜய் பக்கம் நின்றுவாங்க, விஜய் தான் நாளைக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாருன்னு நம்பிட்டு இருக்காங்க. இன்னொன்று சொல்றாங்க, ஆனால் சீமான் அவர்கள் வந்து பேசுறாரு, பேசினா மட்டும் போதுமா, எங்க தளபதி விஜய் வந்து செயலில் காட்டுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன்றை மட்டும் தவெக தோழர்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் பிரச்சனை என்னங்கிறத விஜயால் பேப்பரை பார்த்து சொல்லாம சொல்ல முடியுமா? பேப்பரை பார்த்து படிக்காம பேச முடியுமா? அவருக்கு தெரியாதுங்க. அவருக்கு ஷூட்டிங்கில் அவருக்கு டைலாக் என்ன எழுதி கொடுப்பாங்களோ அதை படித்து படித்து அவர் அப்படியே தயாராகிட்டாரு. மக்கள் பிரச்சனை என்னங்கிறத நம்ம மண்டையில் வச்சிருக்கணும், பேப்பர் பார்த்து படிக்கக்கூடாது. மக்கள் பிரச்சனை என்பது விஜய்க்கு தெரியுமா? சரி தெரியல. சட்டமன்றத்தில் போய் என்னத்தை பேசுவாப்ல? எழுதி வச்சு பேசுவாரா? அங்கே ஒருத்தர் கேள்வி எழுப்புனா என்ன பதில் சொல்லுவாரு? வென்றுட்டாருப்பா விஜய், சட்டமன்றத்தில் போறாருப்பா, ஒருத்தர் கேள்வி எழுப்புறாங்க, என்ன பதில் சொல்லுவார் அதுக்கு? சரி பதில் தெரியல. ஒரு தீர்மானம் போறாங்க, அதில் நாங்கள் ஆதரிக்கிறேன் வெளிநடப்பு செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒன்று செய்கிறாங்க, அங்கே வந்து எனக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு விஜய்க்கு வந்து ஒரு அசாவுரிய சூழல் இருக்குன்ற வெளியேறாருன்னு வச்சுக்கோங்க. வெளியேறா பத்திரிகையாளர் மைக்கு நீட்டுவாங்க, எதனால வெளியே வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்லுவாரா? ஏன் மக்கள் அனுதினமும் மக்களுக்கான பிரச்சனை என்ன என்ன என்பதை பத்திரிகையாளர்களை சந்தித்து அனைத்தை பற்றியும் அடுத்தன கேள்வி அடுத்தன கேள்வி ஆக்கப்பூர்வமான கேள்வி ஏதாவது இருக்கா சொல்லுங்க அப்படின்னு அனைத்தை பற்றியும் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே தலைவர் இருக்கார் என்றால் அண்ணன் சீமான் தான். யாராவது ஐயா ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு பத்திரிகையாளர் வந்து தாராளமாக கேள்வி கேட்ப தயாராக இருக்காங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இல்லை udhaiyanithi ஸ்டாலின் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து யார் வேணா என்ன கேள்வி வேணா கேட்கலாம், நான் தயார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சியை பற்றி நம்ம உலக அரசியல் கேட்க போறது கிடையாது, உக்ரைன் ரஷ்யா பற்றி அதை பற்றி கேட்க போறது பத்திரிகையாளர் யாரும் கேட்க போறது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு, இதனை பற்றிய கேள்வி கேள்வி பதிலாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து இவர்களால் நடத்த முடியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லுவார். அப்படி உட்காந்து விஜயால் பதில் சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? அண்ணன் சீமான் அவர்களால் பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் அவர் உண்மையிலே கரப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக நான் சீமான் தான் இருக்காரு. யாருங்க இருக்கா சொல்லுங்க. விஜய் அவர்களுக்கு மக்கள் பிரச்சனை பத்தியே தெரியல, அதையே நான் எழுதி வச்சு தான் படிப்பேன் அப்படின்னா எப்படி தலைவராக வருவார்? என் பிள்ளைக்கு காய்ச்சலாக இருக்குங்கிறத முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது பேப்பர் எழுதி கொடுத்தானே என் மகனுக்கும் காய்ச்சலாக இருக்கிறது வாச்சு. என்னங்க அது, என்ன புரியல? தன் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியாதா? அப்ப என்ன கோமால இருந்தீங்களான்னு ஒரு கேள்வி வருமா வராதா? வருமா வராதா? இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம சீமான் அவர்கள் கட்டமைப்பை ரொம்ப வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு கட்சிக்குள்ள. அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே. வேணா ஒரு ஹிண்ட் வேணா சொல்லுவோம், சின்ன விஷயத்தை மட்டும் வேணா சொல்லுவோமே. ஆனால் சீமான் அவர்கள் இது வரைக்கும் கட்சியில் தேர்தலில் பங்களிக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசம வாய்ப்பு கொடுத்து ஐம்பது விழுக்காடு கொடுத்து பார்த்துருப்பீங்க. அதை இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதலாக போய் கட்சிக்குள்ளேயும் தேர்தலை மட்டும் கொடுத்தா பத்தாது, கட்சிக்குள்ளேயும் கொண்டு வருவோம் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியினுடைய மண்டல பொறுப்பாளர்களை வந்து சரிபாதியாக பிரித்து ஆண் ஒருவரும் பெண் ஒருவருமாக அண்ணன் சீமான் அவர்கள் நியமித்துக் கொண்டு வருகிறார். இது தமிழ்நாட்டில் பெண்ணியம் பேசக்கூடிய எவனும் செய்யாத ஒரு புரட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அரசியல் களத்தில். யார் செஞ்சா? திமுக செஞ்சுச்சா? பெரியாரின் வாரிசுகள் பெண்ணியம் போட்டுருவோம் கிளிப்பங்கிறீங்களா? செஞ்சுக்கிறீங்களா? செய்றீங்களா? சீமான் செஞ்சுட்டாங்க. இதுக்காகவாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வெளிப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சியை நம்ம அதி அதிகாரத்துக்கு அரியணைக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத உறவுகளே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நடிகர் வந்து என்னத்தை பண்ண போறாரு? நடிகர் மட்டுமே எங்க விஜய் மக்கள் பிரச்சனைக்காக நின்று களமாடி ஏதோ செஞ்சு சிறை சென்று போராடி ஒரு விஷயம் தடுத்து நிப்பாட்டிட்டேன்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க. என்னங்க பண்ணியிருக்காரு அவரு? விஜய் வந்தால் மாற்றத்தை கொண்டு வா. நாம் தமிழருக்கு போட்டாங்க, இனிமே நான் விஜய்க்கு போடுவேங்க. எதுக்குங்க போடுறீங்க? விஜய் புதுசாக வரார்ல, புதுசாக வந்தால் அவனுக்கு வேணா போட்டுருவீங்களா? Naam tamilar katchi அதிகாரத்துக்கு வர வரைக்கும் ஓட்டு போடணும். இல்லை இல்லை இவர் வர அவருக்கு வர அப்படி போட்டிருந்தீங்கன்னா உங்கள் வாக்கு தான் சிதைஞ்சு போகும். பதினான்கு பதினைஞ்சு வருடமாக தொடர்ச்சியாக களத்தில் நின்று நான் மக்களுக்கான என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். விஜய் அவர்களால் ரெண்டு வருஷம் தாக்கு, இன்னும் ரெண்டு வருஷம் தாக்கு பிடிப்பாங்கன்னு பார்ப்போம். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் முதல்ல கட்சி இருக்காங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்ப்போம் இயங்குறாங்களா இல்லை. கமல்ஹாசன் கமல்ஹாசன் தானே பண்ணாருங்க. கமல்ஹாசன் பேசாத பேச்சாங்க. இதெல்லாம் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த திராவிட ஹைனாக்கள் நம்ம பொருட்படுத்துறது கிடையாது. இவங்க பஞ்சு பேரா பேசலாம், தி தவெக விஜய் வந்து பேசலாம், டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு. உண்மையிலேயே தெரியும் திமுக காரங்களுக்கு தெரியும் திமுகவுடைய உண்மையான எதிரி யாருன்னு. விஜய்க்கு அந்த ஃபேம மட்டும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, சீமானுக்கு அது மட்டும் தான் இல்லை. இப்போ உருவாக்கிட்டாரு, அது வேற. அந்த புகழ் வெளிச்சம் ரசிக மனப்பான்மையில் அண்ணன் சீமான் அவர்களை யாரும் அணுகவில்லை அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தலை நாம் எதிர்கொள்ள வேண்டும், சந்திக்க வேண்டும், அணுக வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத ஒரு உங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சல்லிகளுக்கு நம்ம பெருசாக பதில் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இந்த சல்லிகளை களத்தில் நம்ம சந்திச்சு ஓட விடுவோம். நன்றி, வணக்கம்.